அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடியுடன் கூடிய கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 21 மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள 21 மாவட்டங்களில் இன்று காலை 10 மணிக்குள் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருவள்ளூர், காஞ்சிபுரம், கரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். தென்மேற்கு பருவமழையினுடைய காரணமாக இன்று திருவள்ளூர், காஞ்சிபுரம், கரூர், திருச்சிராப்பள்ளி ஆகிய பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இடிமின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, சேலம், தஞ்சாவூர், திருவாரூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு, அதாவது அந்த பகுதிகளில் ஒரு சில மாவட்டங்களில் லேசான மழைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையமானது தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த மாதத்தில் தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக முடிந்து வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள இந்த ஒரு சூழலில் தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான மாவட்டங்களில் மழையானது பெய்து வருகிறது. தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான மழை அறிவிப்புகளை சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், கரூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் இன்று இடிமின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக, அதாவது 10 மணிக்குள் வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் மிக முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.